குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. விளைச்சலும் வேதனையும். அறுவடை காலம் ஆரம்பமானது. லூயிஜி தன்னோடு வேலை செய்ய எவரையும் அமர்த்த விரும்பவில்லை. மொத்த வேலையையும் தானே செய்து முடித்தால் வருவாய் முழுவதையும் தானே எடுத்து கொள்ளலாம். பலரை வேலைக்கு அமர்த்தி பங்கிட்டு தீர்ப்பதை விட தானே செய்து தன் வறுமையை நீக்கிக் கொள்ளலாம், வாழ்வை செழிப்பாக்கலாம், பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு ஏதாவது சேமிக்கலாம் என விரும்பினார். கடினமான வேலையாக இருந்தாலும் தொடக்கத்தில் எளிதாகவே தெரியும். ஆனால் தொடர்ந்து செய்யும்போது களைப்புதான் ஏற்படும். அவரது தளர்ந்த உடலால் அதிக நாட்கள் கடின வேலை செய்ய இயலவில்லை. மதிய வேளையிலே தளர்வுற்று படுப்பதும் வீட்டில் வந்து உணவருந்தாமலே உறங்கிவிடுவதுமாக கழித்தார். பல நாட்கள் சுவாசிக்க இயலாமல் மூச்சு திணறலும் ஏற்பட்டது. வேலைக்கு செல்ல இயலாத அளவுக்கு படுக்கையிலானார். தான் நோயுற்றதால் தைரியத்தை இழந்தார் லூயிஜி. தன் மனைவி அசுந்தாவிடம் எல்லா திட்டங்களையும் தெரிவித்தார். ஆனால் அசுந்தாவால் எந்த உதவியும் செய்ய இயலாமல் போனது. காகம் உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக அவரது முதலாளி மாசலேனி பிரபு வயல்களை பார்வையிட வந்தார். அறுவடை தாமதமானதால் தானியங்கள் வீணாவதைக் கண்டு கர்ஜித்தார். லூயிஜி நோயில் படுத்திருப்பதை பார்த்த பிறகும் அவர் கோபம் தணியவில்லை. மாறாக கோபம் கொப்பளித்தது. தொழிலாளியின் நிலையை எந்த முதலாளி பார்த்து பரிதாபப்பட்டிருக்கிறான்? ஆத்திரமும் ஆவேசமும் தான் கொள்கிறான். வேதனையை வறுமையை சுவைக்காத முதலாளித்துவர்க்கு வெந்த புண்ணில் மேலும் வேலைதான் பாய்ச்சும். காம்பில் ரத்தம் வரும் வரை கறக்கும் இவர்கள் கறவை நின்றுவிட்டால் கறிக்கு அறுக்கும் மனம் கொண்டவர்கள். அதிக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்த போது பாராட்டாதவர்கள் படுத்துவிட்டால் பாடாய் படுத்து விடுவார்கள்.
எவன் செத்து போனாலும், எவன் மனைவி பூவும் பொட்டும் இழந்தாலும், எவன் பிள்ளைகள் அனாதைகளானாலும் வருத்தப்படாதவர்கள் முதலாளிகள். முட்டையிடும் கோழிகளுக்கு தானே வலி தெரியும், முட்டையை தின்னும் முதலாளிகளுக்கு என்ன தெரியும்? காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கூழும் இல்லை, பாழுக்கு உழைத்தோமடா தோழா, பசையற்று போனோமடா. பாலின்றி குழந்தை அழும், பட்டினியால் தாய் அழுவாள், வேலையின்றி நாம் அழுவோம், வீடு முற்றிலும் அழும் என்கின்ற நிலைதான் எல்லா ஏழை தொழிலாளர்கள் மத்தியிலும். உலக வரலாற்றை பார்க்கும்போது உழைக்கும் மக்களின் வாழ்க்கை துயரமும் அவலமும் நிறைந்ததாகவே இருக்கிறது. அவர்கள் மனிதர்களாகவே கருதப்படவில்லை. உழைப்பின் சுமை பொறுக்காமல் சாதாரண மக்கள் சுருண்டு விழும்போது முதலாளிகள் அதனை ரசிப்பவர்களாகவே இருக்கின்றனர். மக்களாட்சி நடக்கும் இன்று கூட தொழிலாளர்கள் முழு விடுதலையை பெறவில்லை. ஊரையும் உலகையும் உழைப்பு உயர்த்துகிறது, ஆனால் உழைப்பவனை உயர்த்தவில்லை. உலகுக்கு சோறு போடுபவர்கள் பட்டினியால் பரிதவிக்கிறார்கள். கோபத்தில் ஆழ்ந்த முதலாளி மாசலேனி வேறொரு முடிவுக்கு வந்தார். தன்னிடம் அடிக்கடி வேலை கேட்கும் ஜுவானி செரினெல்லியையும் அவனது மகன் அலெக்சாண்டரையும் வேலைக்கு அமர்த்த தீர்மானித்தார். லூயிஜியிடம் தான் இருவரையும் வேலைக்கு அனுப்புவதாகவும் அவர்களோடு சேர்ந்து அறுவடை செய்து தானியத்தை களஞ்சியத்தில் சேர்க்கவும் கூலியை பங்கிட்டு கொள்ளவும் ஆணை பிறப்பித்தார். காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும்தானே மிச்சம் என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உழைத்து களைத்த லூயிஜிக்கு கையும் காலும்தான் மிச்சமானது. விடுப்போ விடுமுறையோ இல்லாத தொழில் செய்த லூயிஜி பலனை பங்கிடும் சூழல். விதைத்தது முதல் அறுவடை வரை பாதுகாத்த தனது உழைப்பு வேறு எவருக்கோ போகிறதே, குடும்பத்தை பாதி கூலியை வைத்து காப்பாற்ற முடியாதே என வருந்தினார். ஆனால் முதலாளியிடம் எதுவும் கூறவில்லை. எதிர்ப்பலைகள் மனதில் அடித்தாலும் சர்வாதிகாரத்திற்கு முன் ஜனநாயகம் பணிந்துவிட்டது.